Rani திரைப்படத்தினுடைய விமர்சனம் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் Castro Rahul.
හිටපු එකම රිචඩ් මගෙන් උදුරවා ගත්තට පස්සේ
සම්පූර්ණ නම මොකද්ද?
මනෝරාණි සරවනමුත්තු.
මිස්ද මිසිස්ද?
ඩොක්ටර් මනෝරාණි සරවනමුත්තු. Oh, Absalom, my son. මට මගේ පුතා අඳුර ගන්න පුළුවන්. අපිට ජීවත් වෙන්න ඕන අරමුණක් විතරයි. අපි ජීවත් වෙමු.
Rani திரைப்படம் ஜனவரி 30ஆம் தேதி இலங்கை முழுவதுமாக வெளியிடப்பட்டிருக்கிறது. லைகா புரொடக்ஷனுடைய தயாரிப்பில் இந்த திரைப்படம் உருவாகி இருக்கிறது. இலங்கையில முதல் முறையாக இந்த திரைப்படத்தை தயாரிச்சிருக்கிறாங்க. சிங்கள மொழியில் இந்த திரைப்படம் உருவாகி இருக்கிறது. AsokaHandagama இந்த திரைப்படத்தை வந்து எழுதி உருவாக்கி இருக்கிறார். இந்த திரைப்படம் எதை பற்றி பேசுகிறது, இதற்கு பின்னாடி இருக்கின்ற பின்னணிகள் என்ன, இந்த திரைப்படம் சொல்ல வருகின்ற செய்தி என்ன, ஏன் இந்த திரைப்படம் இலங்கை முழுவதும் வந்து பேசப்படுறதுக்குரிய காரணம் என்ன, இதனுடைய அடிப்படை என்ன அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்கறதுக்கும் பார்க்கறதுக்கும் இதை பற்றி அறிகிறதுக்கும் ஆவலாக வந்து இருப்பீங்க.
මිස්ද මිසිස්ද?
ඩොක්ටර් මනෝරාණි සරවනමුත්තු.
அதற்கு முன்பதாக இந்த திரைப்படம் பற்றி பேசுறதுக்கு முன்பதாக இந்த திரைப்படத்தின் மிக முக்கியமான ஒரு நபரை பற்றி நாங்கள் பேசுவோம். அவருடைய அடிப்படையிலிருந்து இந்த திரைப்படம் வந்து உருவாக்கப்பட்டது. அது சொல்ல வருகின்ற செய்தி என்ன அப்படின்னு சொல்லி இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து எல்லாருக்கும் ஒரு தேவைப்படுகின்ற ஒரு விஷயமாக வந்து மாறி இருக்கிறது. ரைட், இந்த Rani திரைப்படத்தில் இலங்கையில வந்து உருவாக்குறதுக்கும் அந்த ஒரு திரைப்படத்தை வந்து மக்கள் மத்தியில் வந்து கொண்டு போய் சேர்க்கிறதுக்கும் மிக முக்கியமான உண்மையான சம்பவம் வந்து இடம்பெற்றிருக்கிறது. 90ஆம் ஆண்டு காலப்பகுதியில் உருவாகி இருக்கின்ற சம்பவம் இந்த திரைப்படம் உருவாக்கத்துக்கு மிக முக்கியமான காரணமாக அமைந்திருக்கிறது. 1990ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 18ஆம் தேதி இலங்கையில மிக முக்கியமான ஒரு ஊடகவியலாளர், பத்திரிகையாளர், நாடக எழுத்தாளர், நடிகர் அப்படின்னு சொல்லி ஒரு பன்முக ஆற்றல் கொண்ட ரிச்சர்ட் சொய்சா கடத்தப்பட்டு கொலை செய்யப்படுகிறார். அவர் தன்னுடைய வீட்டிலிருந்து இரவு வேளையில கடத்தப்பட்டு அடுத்த நாள் காலையில மொரட்டுவ கடற்கரையில மிக கொடூரமாக கொலை செய்யப்பட்டு அவருடைய சடலம் வந்து மீட்கப்படுகிறது. அதற்கப்புறமாக இலங்கை ஊடகங்கள்ல ரிச்சர்ட் சொய்சா மிக முக்கியமான ஒரு பேசு பொருளாக அவர் வந்து மாறியிருக்கிறார். ரூபவாகினி தொலைக்காட்சியினுடைய ஆங்கில செய்தி வாசிப்பாளர் என்கின்ற ஒரு அடையாளம் வந்து காணப்படுகிறது. இலங்கை மனித உரிமை செயற்பாட்டாளர் என்கின்ற இன்னும் ஒரு கௌரவம் வந்து அவருக்கு வந்து காணப்படுகிறது. எனவே ரிச்சர்ட் சொய்சா 1990ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 18ஆம் தேதி அவருடைய வீட்டிலிருந்து கடத்தப்படுகிறார். அடுத்த நாள் காலையில மொரட்டுவ கடற்கரையிலிருந்து அவர் வந்து மீட்கப்படுகிறார். அந்த நேரத்தில் வந்து அவருடைய உடலை அடையாளம் கண்டவர் யாரு அப்படின்னு சொன்னா 2006ஆம் ஆண்டு இலங்கையில கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட பத்திரிகையாளர் தராக்கி சிவராம் அவர்தான் அந்த அவருடைய உடலை வந்து அடையாளம் காண்கின்றார். ரிச்சர்ட் சொய்சா அவனுடைய தாயாருடைய பெயர் மனோராணி சரவணமுத்து. அவங்க ஒரு வைத்தியராக இருக்கிறார். எனவே தன்னுடைய மகன் வந்து கடத்தப்படுகிறாரு. கடத்தப்பட்டதுக்கு அப்புறமாக அவர் காவல் நிலையத்துக்கு சென்று வந்து முறைப்பாடு செய்கிறார். முறைப்பாடு செய்ததுக்கு அப்புறமாக விசாரணை நடவடிக்கைகள் எல்லாமே வந்து மந்தகதிகளை வந்து காணப்பட்டது. எனவே தன்னுடைய முயற்சியாலும் தன்னுடைய விறுவிறுப்பாலும் தன்னுடைய மகனுக்குரிய நீதியை வேண்டி தொடர்ச்சியாக வந்து போராடுகிறார். குறிப்பாக அந்த சம்பவம், கடத்தப்பட்ட சம்பவம் வந்து இடம்பெற்று சரியாக 3 மாதங்கள் வந்து கழித்து அவர் தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றை பார்த்து கொண்டிருந்த நேரத்தில் தன்னுடைய மகனை வீடு தேடி வந்து கடத்திய குறிப்பிட்ட ஒரு உயர் போலீஸ் அதிகாரியை வந்து அவர் வந்து தொலைக்காட்சியில் வந்து பார்க்கிறார். உடனடியாக காவல்துறையினருக்கு முறையீடு செய்கிறாரு, நீதிமன்றத்துக்கு போகிறாரு. எனவே நீதிமன்றத்தில் கூட ஒரு சரியான முறையில் நடவடிக்கை வந்து எடுக்கப்படவில்லை. ஒரு ஆள் அடையாள அணிவகுப்புக்கு கூட அவர்கள் ஒழுங்கமைப்பு செய்யவில்லை. இந்த மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாம் போய்கொண்டிருந்த நேரத்தில் இந்த ரிச்சர்ட் டி சொய்சா ஊடகவியலாளர் கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டதுக்கு என்ன காரணம் என்கின்ற ஒரு தேடுதல் வந்து காணப்பட்டது. எனவே பின்னாட்களில் அவர் கடத்தப்பட்டதுக்கான ஒரு காரணம் வந்து புலப்பட ஆரம்பித்தது. அவர் ஒரு ஊடகவியலாளர், பத்திரிகையாளர், செய்தி வாசிப்பாளர் என்றதையும் தாண்டி அவர் ஒரு நாடக தயாரிப்பாளர் என்கின்ற ஒரு விடயமும் அன்றைய காலகட்டத்தில் மிக முக்கியமாக வந்து பேசப்பட்டது. அவர் ஒரு நாடகத்தை வந்து இயற்றுகிறார். அதாவது இவர் யார், இவர் என்ன செய்கின்றார் என்ற ஒரு நாடகத்தை வந்து இயற்றுகிறார். அந்த நாடகத்தினுடைய கருப்பொருளை பொறுத்த வரைக்கும் அன்றைய காலகட்டத்தில் 90களில் இலங்கையே ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவர்களை, இலங்கையினுடைய ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவர்களை நேரடியாக விமர்சிக்கின்ற விதமாக அந்த நாடகம் வந்து காணப்பட்டது. எனவே அவர் கடத்தப்பட்டு கொலை செய்யப்படுவதற்கு அந்த நாடகம் மிக முக்கியமான காரணமாக இருந்தது. அதிலே மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்க வேண்டிய விடயங்களை இவர் வந்து அதிலே உள்ளடக்கம் செய்திருக்கிறார். நேரடியாக அரசாங்கத்தை விமர்சித்திருக்கிறார். இந்த மாதிரியான ஒரு காரணங்கள் வந்து உள்ளடக்கப்பட்டதால் தான் அவர் கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டார் என்கின்ற ஒரு விடயம் பின் நாட்களில் வந்து சொல்லப்பட்டது. அந்த நாடகத்தை தயாரித்த தயாரிப்பாளரும் கூட பின் நாட்களில் வந்து கடத்தப்பட்டார். ஆனால் இன்று வரைக்கும் அவருக்கு என்ன ஆச்சு என்ற விஷயம் கூட நமக்கு தெரியாமல் வந்து காணப்படுகிறது. எனவே ரிச்சர்ட் டி சொய்சா கடத்தப்பட்டு அவர் வந்து கொலை செய்யப்படுவதற்கு இந்த மாதிரியான காரணங்கள் பின்புலமாக இருந்தது. எனவே இதை வைத்துக் கொண்டுதான் rani திரைப்படம் வந்து உருவாக்கப்பட்டது. இந்த திரைப்படத்தில் மனோராணியினுடைய கதாபாத்திரம், அதாவது மனோராணி சரவணமுத்து மிக முக்கியமான ஒரு நடிகை நடிச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய பெயர் சுவர்ணா மல்லவராட்சி. இலங்கையில மிக முக்கியமான ஒரு நடிகையாக இவங்க வந்து காணப்படுகிறாங்க. எனவே மனோராணி சரவணமுத்துனுடைய கதாபாத்திரத்தில் இவங்க நடிச்சிருக்கிறதும் அந்த கதாபாத்திரத்துக்கு இன்னும் உயிர்ப்போடு இருக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணமாக அவங்க வந்து காணப்படுகிறாங்க. எனவே இந்த rani திரைப்படம் எதை பற்றி சொல்லுகிறது அப்படின்னு சொன்னா, 90ஆம் ஆண்டு ரிச்சர்ட் டி சொய்சா கடத்தப்பட்டதுக்கு அப்புறமாக அவருடைய தாயார் மனோராணி அந்த தன்னுடைய மகனுக்காக நீதி வேண்டி எவ்வளவு தூரம் வந்து பயணம் செய்தாங்க. அந்த பயணத்தில் அவங்க சந்தித்த விளைவுகள் என்ன, அதனால் வந்து அவங்களுக்கு ஏற்பட்ட தாக்கங்கள் என்ன, அதிலே சொருகப்பட்ட அரசியல் சாயங்கள் என்ன, அந்த அரசியல் சாயங்கள் வந்து பூசப்பட்டு அந்த கொலை தொடர்பான விடயங்கள் அன்றைய காலகட்டத்தில் ஏன் மறைக்கப்பட்டது, அந்த அரசியலோடு சம்பந்தப்பட்ட விடயங்கள் ஏன் பின்னி பிணையப்பட்டது என்பது தொடர்பிலாகவும், அவர் அந்த நீதி வேண்டி எவ்வளவு தூரம் வந்து பயணம் செய்தார் என்பது தொடர்பாகத்தான் இந்த rani திரைப்படம் வந்து பேசுகின்றது. எனவே இந்த மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாம் இருக்கின்ற நேரத்தில் 2001ஆம் ஆண்டு மனோராணி சரவணமுத்து அவங்க வந்து இறந்து போறாங்க. எனவே அதனுடைய அடிப்படையில் தான் இந்த திரைப்படத்தை வந்து பன்னெடுங்காலமாக வந்து நிறைய பேர் எடுக்கிறதுக்கான முயற்சிகள் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டது. இந்த உண்மை சம்பவத்தை ஒரு திரைப்படமாக மாற்றுவதற்கான சந்தர்ப்பங்கள் எல்லாம் உருவாக்கப்பட்டது. ஆனால் ஒவ்வொரு காலகட்டத்திலும் இலங்கையில் இருக்கின்ற அதிகார வர்க்கத்தில் இருக்கின்றவர்கள் இதனை வந்து சரியான முறையில் திரைப்படமாக்குவதற்கான ஒரு அனுமதியை வந்து அந்த காலகட்டத்தில் வந்து வழங்கவில்லை. ஆனால் அது இப்போது சாத்தியமாக இருக்கிறது. லைகா புரொடக்ஷனுடைய தயாரிப்பில் அவங்க இலங்கையில தயாரிக்கின்ற முதல் திரைப்படம், அதுவும் ஒரு சிங்கள திரைப்படம். இந்த திரைப்படத்தை பார்க்கின்ற நேரத்தில் கூட எங்களுக்கும் சில விஷயங்களை தொடர்புபடுத்தக்கூடியதாக இருக்கிறது. இலங்கையை பொறுத்த வரைக்கும் கடத்தல்கள் இடம்பெறுவதும், அதுக்கப்புறமாக கடத்தப்பட்டவர்கள் கொலை செய்யப்படுவதும், சில வேளைகளில் அவர்கள் வந்து காணாமலாக்கப்படுவதும், இந்த மாதிரியான விஷயங்கள் அடிக்கடி வந்து எங்களுடைய நாட்டில் வந்து நாங்கள் கேள்விப்படுகிறது, பார்க்கிற விஷயங்கள், அறிகின்ற விஷயங்களாக காணப்படுகிறது. ஆனால் இந்த மாதிரியான சம்பவங்கள் எல்லாமே அதிகமாக வடக்கு கிழக்கில் தழுவியதாகத்தான் நடைபெறும். அதற்கு நிறைய அரசியல் பின்புலங்கள் எல்லாம் காணப்படுகிறது. எனவே இந்த மாதிரியான சூழ்நிலைகள் நாங்கள் எல்லாம் பார்க்கிற நேரத்தில் இந்த கடத்தல்களும் கடத்தப்பட்டு கொலை செய்யப்படுவதும் எல்லாமே வந்து வடக்கு கிழக்கில் மட்டும்தானா இருக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டால் கூட நம்ம அதுக்கு இல்லை என்று தான் பதில் சொல்லணும். தென் பகுதியில் கூட இவ்வாறான சம்பவங்கள் எல்லாமே இலங்கையில முன்னர் எல்லாம் இடம்பெற்றிருக்கிறது. பல விஷயங்கள் மறைக்கப்பட்டிருக்கிறது, பல விஷயங்கள் வந்து பேசப்படாமல் வந்து இருக்கிறது, பேசுறதுக்கு கூட உரிமை வந்து மறக்கப்பட்டதாக வந்து காணப்படுகிறது. மனோராணி சரவணமுத்து அவங்களுடைய விடயத்துல கூட அவங்களுடைய மகன் வந்து கடத்தப்பட்டு அதற்குரிய நீதி வந்து தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்லி அவங்க ஓடிய டைம்ல கூட அவங்களுக்குரிய உரிமைகள் நீதிகள்லாம் மறுக்கப்பட்டது. இந்த மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாமே வந்து நீதி மறுக்கப்படுகிறது அப்படின்னு சொன்னாலே நம்ம வடக்கு கிழக்கு என்ற ஒரு விடயத்தை தான் நாங்கள் உடனடியாக எங்களுடைய கண்முன்னே வரும். ஆனால் அதையும் தாண்டி தென் பகுதியில கூட இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இடம்பெற்றிருக்கிறது. எனவே அதனுடைய அடிப்படைகள் தான் அவரை தழுவி, மனோராணியினுடைய கதாபாத்திரத்தை தழுவி ரிச்சர்ட் டி சொய்சா அவனுடைய தாயார் தன்னுடைய மகனுக்காக எவ்வளவு தூரம் நீதி வேண்டி வந்து போராடினாங்க. கடைசியில் அந்த போராட்டம் தோல்வியடைந்தது. அந்த மகனுக்குரிய நீதி வந்து சரியான முறையில் வந்து கிடைக்கப்பெறவில்லை என்பதுதான் இந்த rani திரைப்படத்தினுடைய கதையாக வந்து காணப்படுகிறது. நிறைய பேர் நிறைய விஷயங்களை வந்து இந்த திரைப்படத்தை வந்து பார்க்கிற நேரத்தில் ரிலேட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். AsokaHandagama இந்த திரைப்படத்தை எவ்வாறு எடுக்க வேணும் அப்படின்னு, இந்த திரைப்படத்தை எப்படி கொடுத்தால் மக்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பு கிடைக்கும் என்பதை சரியான முறையில் வந்து பயன்படுத்தி இருக்கிறாரு. LycaProductions இந்த மாதிரியான திரைப்படத்தை வந்து எடுத்ததன் மூலமாக மக்கள் மத்தியில் இன்னும் நிறைய விஷயங்களை வந்து கொண்டு சேர்ப்பதற்கு மிக முக்கியமான காரணமாக அமைந்திருக்கிறது. எனவே இலங்கை முழுவதுமாக இந்த திரைப்படம் வந்து வெளியாகி இருக்கிறது. அனைவரும் சென்று இந்த திரைப்படத்தை வந்து பார்க்கணும். இந்த திரைப்படம் சொல்ல வருகின்ற செய்தி என்ன என்றதை நீங்க எல்லாருமே வந்து புரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு சொல்லி நானும் இந்த டைமில் கேட்டுக்கொள்கின்றேன்.
එයා තමයි. මට මගේ පුතාව අඳුර ගන්න පුළුවන්. අපිට ජීවත් වෙන්න ඕන අරමුණක් විතරයි. අපි ජීවත් වෙමු.